மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் லலித் பட்டிதார். பதினெட்டு வயதாகும் இவர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். அதாவது இவருடைய முகத்தில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் முடி காணப்படுகிறது. உடலெங்கும் அளவுக்கு அதிகமாக முடி வளரும். இது நூறு கோடி பேரில் ஒருவருக்குத்தான் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. மரபியல் வேறுபாட்டால் ஏற்படப்படுவை. இதனால் லலித் பண்டிதார் தன்னுடைய சின்ன வயதில் பழைய பருவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் மற்றவர்களுக்காக தனது முக அமைப்பை அவர் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. மேலும் தற்போது அவர் யூடியூபராகவும் பல்வேறு வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். இந்த நிலையில் அவர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள தகவல் இணையத்தில் கவனத்தை ஈர்த்து வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.